என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
இந்த வருஷம் T20 உலகக்கோப்பை அமெரிக்காவிலையும் மேற்கின் தீவுகளையும் நடக்குதுங்க. அதுக்கான அட்டவணை வெளியாக இருக்கு. இந்த உலகக்கோப்பை போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணியையும் bcci அறிவிச்சிருக்கு. சரி, இப்போ இந்தியனோட jersey கலர் என்ன அப்படின்னு தேடி பார்த்துட்டு இருக்கும்போது நேற்று bcci இந்திய அணியோட jersey அறிமுகப்படுத்திருக்குங்க. அந்த jersey யில் ரெண்டு கையிலையும் பார்த்தீங்கன்னா காவி நிறத்தை நம்ம பிசிசியோ நம்ம சைகளும் பூசி விட்டாங்க. பார்க்கவே கன்றவே இருக்குன்னு வச்சிங்களேன்.
அண்ணே, உங்க கையில பிரஷ் என்னமோ விளையாடுது.
இதை பார்த்த உடனே நெட்டிசன்கள் பூரா என்னையா அது பிராக்டிஸ் jersey யில தான் முழுக்கும்போது காவி கலராக பூசி சாமியார் மடம் மாதிரி வச்சுருந்தீங்க இந்திய அணியை, இப்போ இந்தியனோட டிஷர்ட்டில் அதாவது jersey லேயே காவி நிறத்தை பூசிட்டீங்களாயா? இதை பார்க்கும்போது இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்ல ஒர்க் பண்ணுற ஒர்க்கரோட டிஷர்ட் மாதிரி இருக்க அந்த jersey ன்னு பிடிச்சி அந்த jersey யை சோசியல் மீடியா நெட்டிசன்கள் வேற ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன்.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
என்ன
சாப்பிடுங்க சார்.
2014 நம்ம மோடிஜி ஆட்சிக்கு வந்த பின்னாடி இந்திய அணி எந்த ஒரு கோப்பையுமே வெல்லலைங்க. பலம் வாய்ந்த அணியாக இருக்குது, நம்பர் 1 டீமாக இருக்குது, எல்லா லீக்குமே ஜெயிக்குது. ஃபைனலில் போய் மட்டும் தோத்துருதுங்க. கடைசி 2011 50 ஓவர் உலகக்கோப்பையை வாங்கணும், 2013 சாம்பியன்ஸ் டிராபியை வாங்கணும், 2014 மோடிஜி ஆட்சிக்கு வந்தாருங்க. அதுலேருந்து இந்த நிலைமையில முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்திய cricket டீமுக்குள்ளேயும் இப்போ காவி நிறத்தை பூச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிதான் பார்த்தீங்க வந்தே பாரத்னு வெள்ளை கலர் ரயில் விட்டாங்க, புல்லட் ரயில் அது ரயில்னாங்க. பார்க்க மெதுவாக தான் போயிட்டுன்னு வச்சுங்களேன். அதில் முழுக்க நம்ம ஆளுங்க வடக்கன்ஸ் பூரா பான்பரா துப்பி காவி கலராக மாறுதுப்பா அப்படின்னு சொல்லி ஒரே மாதிரியாக காவி கலராக மாற்றிட்டாங்க அதை. அதே மாதிரி ப்ளூ கலரில் கம்பீரமாக இருந்த இந்தியன் jersey யை கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணாங்க, பிராக்டிஸ் jersey யில் காவியாக கலந்தாங்க, இந்தியன் jersey க்குள்ளே கையில் காவியாக கலந்துட்டாங்க. இன்னும் போக போக ஒட்டுமொத்த புழுவையும் அடிச்சுட்டு காவி கலர்யா இந்தியாவோட பெருமை என்ன, காவி தான், சாமியார் மடம் தான், சாமியார் கலர் தான் அப்படின்னு இந்தியன் jersey க்கும் காவி கலர் பூச போகிறாங்க. அதுக்கான முன்னோட்டமாக தான் நம்ம ஜெய்ஸ் என்ன பண்ணியிருக்காரு, ரெண்டு கையில மட்டும் இப்போ காவி கலரை பூசியிருக்காரு. ஆல்ரெடி modi ஆட்சியில் ஒரு கோப்பையும் வெல்லாம நிலைமையில இருக்கு. இதில் காவி கலரையும் வேற பூசினா என்ன, இப்போ 20 உலகக்கோப்பைங்கிறது. இந்த 20 உலகக்கோப்பையோட அணி தேர்வுல பார்த்தீங்கன்னா நிறைய குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு நெட்டிசன்கள் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா தமிழ்நாடு சேர்ந்த நடராஜன் நல்லா விளையாடி இருக்காருங்க ஐபிஎல்ல. ஆனா அவருக்கு பாருங்க இந்திய அணியில வாய்ப்பே வழங்கப்படலை. ஹர்திக் பாண்டியா ஒழுங்கா விளையாடலனாலும் கூட வைஸ் கேப்டனா தூக்கி போட்டுறாங்க. ரிஷப் பண்ட்டுக்கு அவர் இன்ஜுரி ரெடியாக வந்தே போதுங்க. அவர் நல்லா விளையாடுறாரு விளையாடலைங்கிறதே மேட்ரு கிடையாது. அவர் இன்ஜுரிலேருந்து நார்மல் ஆயிட்டாரு, ஃபிட் ஆயிட்டாரு, செலக்ட் அப்படிங்கிறது bcci.
ஆனால் நடராஜன் எவ்வளோ நல்லா விளையாண்டா கூட ஒரு நூல் இலையில வாய்ப்பு வழங்க மறுக்குதுங்க bcci. அந்த நூல் இலை தான் பிரச்சனையாக இருக்குது. நூல் போட்டால் அவாளுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குறாங்க. நூல் போடலைன்னு நம்ம ஆளுகளுக்கு எவ்வளோ கடினம் முயற்சி செஞ்சாலும் சரி, எவ்வளோ நல்லா ஃபார்ம் பண்ணாலும் சரி, தம்பி நூல் இல்லைப்பா அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நூல் வந்தவங்களை முதல்ல எடுத்து நாங்கள் ஆடுறோங்கிறாங்க. நூல் வந்தவங்களை மட்டும் எடுத்து ஆடினாங்கன்னா உலக கோப்பை நை தான் இருக்குது. 1983லேயும் சரி, 2011லேயும் சரி, நூல் போடாதவாதவா ஆடினால தாங்க உலக கோப்பை வாங்கணும். நம்ம என்ன பண்ணுறது, ஒழுங்காக விளையாடுன்னு எடுத்து ஆடினா உலகக்கோப்பை வாங்கலாம். இல்லைப்பா எங்கள் தேர்வு பூரா நூல் தேர்வாக தான் இருக்கும்னு நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் modi ஆட்சி மாதிரி ஒரு உலகக்கோப்பையும் வெல்லாமல் அந்த மாதிரி சின்ன சின்ன டீமை கூப்பிட்டு வச்சு அந்த கோப்பை இந்த கோப்பைன்னு சின்ன சின்னதான அடிச்சு வாங்கி பாருங்க, அந்த சீரீஸ் வின் பண்ணிட்டோம் இந்த சீரீஸ் வின் பண்ணிட்டோம்னு சொல்லலாம். ஆனால் ஆஸ்திரேலியாக்காரன் நீட்டாக என்ன பண்ணுறான், 65 கோடி ரூபா ஐபிஎல் பணம் வாங்கி இங்கே வந்து வேர்ல்டு கப் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிட்டு வேர்ல்டு கப் வின் பண்ணிட்டு ஜாலியாக வந்துடுறான். நம்ம இங்கே ஐபிஎல்குள்ள அடிச்சுக்கிட்டு உலக கோப்பையெல்லாம் வாங்க முடியாதுப்பா, வேணா உங்களுக்கு வேணா ஐபிஎல் கோப்பை வேணும் வாங்கிக்கங்க, சென்னை கோப்பை இருக்குது, மும்பை கோப்பை இருக்குது, நம்ம டீல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலைமையில தான் இப்போ இந்தியாவோட cricket அணியே இருக்குது.